வணக்கம். DNA திரை விமர்சனம். தமிழில் நீண்ட நாளைக்கு அப்புறம் படத்தோட தலைப்புக்கும் கதைக்கும் நல்ல ஒரு பொருத்தமாக அமைஞ்சிருக்குது. இந்த தலைப்பை வச்சு தான் உள்ள கதையே மெயின் முக்கிய கதை. அதுவும் இதில் நடிகர் முரளியோட பையன் அதர்வா நடிச்சிருக்கிறாரு. நடிகர் முரளி ரொம்ப பெரிய நடிகர். ஆனால் அவரோட இழப்புக்கு அப்புறம் அவரோட பையன் வந்து நல்ல ஒரு கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுல சில பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இப்போ இந்த கதையை தேர்ந்தெடுத்ததுக்கு அவரை நம்ம பாராட்டணும். ஏன்னா அன்றாடம் நடக்கிற சம்பவம் தான் இது. வந்து மருத்துவமனையில் செய்திகளில் நம்ம பார்க்குறோம், குழந்தைகள் காணாமல் போயிடுச்சு, பிறந்த குழந்தைய காணோம், குழந்த மாறிடுச்சு, இப்படி பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதை மையமாக வச்சு தான் இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே திருமணம் ஆகாமல் இருப்பாங்க வேறு வேறு இடத்துல. ஹீரோவுக்கும் பொண்ணு கிடைக்காது, அந்த ஹீரோயினுக்கும் மாப்பிள்ளை கிடைக்காது. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை, எதனால் கிடைக்கல அப்படிங்கிறத நீங்கள் தேட்டரில் போய் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் சம்மதித்து திருமணம் நடக்குது. அப்படி திருமணம் நடந்து இவங்க போய் ஹாஸ்பிட்டலில் பிரசவத்துக்கு அட்மிட் ஆகுறாங்க ஹீரோயின். அப்போ குழந்த பிறக்குது. குழந்த பிறந்தவுடனே செவிலியர் கொண்டாந்து குழந்தைய கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஹீரோயின் சொல்கிறாங்க, இது என்னோடய குழந்தை இல்லை அப்படின்னு முறையிடுறாங்க. அங்கே இருக்க மருத்துவர்கள், சொந்தக்காரங்க, கணவன் முதற்கொண்டு, ஹீரோ முதற்கொண்டு, எம்மா இது நம்ம குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குது. இல்லை இது என்னோடய குழந்தை இல்லை அப்படின்னு முறையிடுது. கடைசியில் காவல்துறையில் இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆகி இறுதியாக DNA test எடுப்போம்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த DNA, அதனால தாங்க அந்த படத்தில் அந்த பேர் பொருந்ததுன்னு சொன்னேன். அப்போ அந்த DNA test எடுக்கிறப்ப குழந்தையோட DNA வேறு மாறி இருக்குது. அப்போ இது உண்மைதான் அப்படின்ன உடனே கடைசியில் அந்த குழந்தைய தேடுறதுக்கான கதை நடக்குதுங்க. இந்த குழந்தைய கடத்தலில் ஈடுபடுறதுல ஒரு பாட்டியை காட்டுறாங்க. அந்த பாட்டியை காட்டும் போதெல்லாம் நம்ம சீட்டோட நுனியில் வந்து உட்காந்துடணும். ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டி வரும், திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பயமாக இருக்கும். ஆனால் இந்த பாட்டி மங்களகரமாக இருக்கும், பயமே இருக்காது. முறுக்கு விற்க ரெண்டு கட்டப்பை வச்சுருக்கோம். ஆனால் அந்த பாட்டி தான் அந்த குழந்தை கடத்தலில் ஈடுபடுறது. குழந்தைய தூக்கி உள்ளே வச்சு மேலே முறுக்க மேலே வச்சு மூடி வெளியே கொண்டு போயிடும். அசால்ட்டாக நடக்கும். இப்படி ஒரு சம்பவம் அந்த பாட்டி ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட வெற்றிக்கு முக்கிய காரணம் ஹீரோ ஹீரோயின் அவங்களோட சிறப்பான நடிப்பு. அடுத்து இந்த பாட்டி உண்மைக்கே அவ்வளவு அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அப்போ இன்றைய இளைஞர்கள், இளைஞிகள், புதிய திருமணமானவங்களாம் நிச்சயம் அந்த படத்தை போய் பார்க்கணும். எப்படி இந்த சமுதாயத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு இந்த இயக்குனர் காட்டியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் நம்ம ரொம்ப அதாவது ப்ளஸ்ஸுன்னு சொல்லலாம். நிறைய விஷயம் இருக்குது. எதிர்பாராத ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஐயோ அடுத்து இது வருமோன்னு நம்ம கணிக்கவே முடியாது, அப்படி சீன்லாம் வரும். அதே மாதிரி சில நேரம் கண்ணீர் வர வைக்கிறாங்கங்க. அந்த குழந்தைய காணாமல் போகிற சீனு, அந்த தாய் அழுகிறது, இதெல்லாம் ரொம்ப கண்ணீர் வர்ற சீனாக இருக்குது. அதே மாதிரி படம் ஸ்லோவாக ஆரம்பிக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடாகும். செகண்ட் ஹாஃபில் செம ஸ்பீடாக போகும். அதே மாதிரி குழந்தைய தேடுற சீனு நமக்கு ரொம்ப எமோஷன் ஆயிரும், கண்ணீர் வர வைக்கிது. அதே மாதிரி மருத்துவமனையில் நடக்கிற அவலத்தை தோலுரித்து காட்டியிருக்காரு. குழந்தைய காணும்னு குப்பை தொட்டியில் போய் தேடுற சீனு ரொம்ப அந்த அளவுக்கு தத்ரூபமாக எடுத்திருக்கிறாங்க. இப்படி இந்த படத்தில் நிறைய ப்ளஸ் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற அந்த பாட்டி வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது வர்ற சீனெல்லாம் நம்ம வந்து சீட்டு நுனியில் போய் உக்காந்துடணும், அந்த அளவுக்கு மிரட்டுது. அதே மாதிரி ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் எப்படி இந்த திருமணம் பண்ணாங்க, அதே மாதிரி இந்த குழந்தைய காணாமல் போன குழந்தைய எப்படி கண்டுபிடிக்கிறாரு, மீட்டு எடுக்கிறாரா இல்லைன்னா அந்த குழந்தை கொல்லப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தியேட்டரில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடணும். மருத்துவமனையில் அன்றாடம் நடக்கிற சம்பவத்தை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு வெள்ளி திரையில் கொண்டு வந்த இயக்குனருக்கு நம்ம கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிடுவோம். அதே மாதிரி ஹீரோ ஹீரோயின் பாட்டி நடிப்புக்கு ஒரு சபாஸ் போடலாம் நம்ம. அந்த அளவுக்கு தத்ரூபமாக நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த DNA இப்படி பெயருக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கதைகளை கொண்டு போகிற இப்படி படங்கள் செலவு கம்மியாகி இந்த படங்கள் வெளிவந்து வெற்றியும் அடையுது. இதை வந்து பெரிய பெரிய ஹீரோக்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அவங்க பாட்டுக்கு ஒவ்வொரு ஹீரோக்கும் 100 கோடி சம்பளம், 50 கோடி சம்பளம்னு கொடுத்து மொத்த பட்ஜெட்டு 400 கோடி 300 கோடின்னு போட்டுருந்தாங்க. அப்படி போட்டால் பாவம் படம் எடுக்கிறவங்களாம் என்னத்துக்கு ஆவாங்க? இது மாதிரி படங்களை பார்த்து இது போன்ற சமூகத்துக்கு தேவையான கதைகளை கொடுத்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட்டுக்குன்னு கொடுக்குற பணத்துக்கும் ஒரு மதிப்பு இருக்கும். அங்கே போய் உக்காந்துட்டு வர்ற அந்த மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். சபாஸ், அருமையான படம்.